நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
குறைஞ்ச பேஜ் ஒரு ரூபாயிலேருந்து வண்டி இருக்குது. ஒரு லிட்டருக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல். டங்க டங்க டங்கன்னு வாடு ஓடும். ஏசி ஒர்க்கிங். ஒரு குடும்பத்துக்கு நல்ல வண்டி, சின்ன வண்டி. ஒரு மூணு வண்டி ஒரே ரேட்டு 3.40 தான். வெள்ளை கலர் ஒன்று, காப்பி கலர் ஒன்று, வெள்ளை கலர் ஒன்று. ஊட்டி நம்பர் வண்டி உள்ள குழுகுழுன்னு இருக்கும் ஏசிலாம். வணக்கம், nellai cars pavoorchathram. இப்போ நம்ம ரெண்டு வண்டியில் பார்த்துருக்கோம். இங்கே டாட்டா போனால் படதோஸ் ஒரு மூணு வண்டி இருக்குது. மூணு மெகா ஆக்சல், ஒரு டாட்டா அல்ட்ரா. எல்லா வண்டியும் வீடியோ எடுத்துருக்கோம். இப்போ வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். எல்லா வண்டியுமே வண்டி வந்து பாருங்கள். ஓ வீடியோ பின்னால் பாருங்கள். எல்லா வண்டியும் ஃபுல்லாக வீடியோ காட்டுவாங்க. எல்லா வண்டியும் பாருங்க, தெரியும் உங்களுக்கு. காரும் சேர்ந்து வரும், கார் வரும், எல்லா வண்டியும் வரும். காரு, ஆட்டோ, லோடு வண்டி, நம்மளுடைய எல்லா வண்டியுமே இருக்கும். வாங்க. வணக்கம், nellai cars. நீங்கள் பார்க்க போகிறது வந்து நாலு குவிட்டு 2017 மாடல், ரெண்டே ஓனர், பெட்ரோல் வண்டி, ஊட்டி நம்பர். வண்டி உள்ள குழுகுழுன்னு இருக்கும் ஏசிலாம். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் கம்மியாக தான் இருக்கும். 17 மாடல், ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் 77 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இன்ஜின்லாம் சுத்தமாக சூப்பராக இருக்கும். 2017 மாடல், நாலு குவிட்டு, 17 மாடல். நல்லா உள்ளலாம் பாருங்க, தெளிவாக இருக்கும் வண்டி. இந்த துண்டுலாம் போட்டிருக்காரு, துடைக்க போகிற வண்டியை. நாலு குவிட்டு 2017 மாடல், ரெண்டே ஓனர் தான். ரேட்டு வந்து 3,15,000 ரூபா சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். டாட்டா வெஞ்சூர் 2013 மாடல், மூணே ஓனர், டீசல் வண்டி. ஒரு டீசலுக்கு 15 கிலோமீட்டர் கிடைக்கும். டயர் எல்லாமே ஆவரேஜ் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி பெயிண்ட் பண்ண வண்டி நல்லாயிருக்கும். இல்லை எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுக்கணும், அப்படி ஓட்டணும், இல்லை வேலை கிடையாது. 2013 மாடல், மூணு ஓனர், டாட்டா விஞ்சூர், பாரத் பென்ஸ் மாதிரி வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு, தெளிவான வண்டி, நல்ல வண்டி. டாட்டா வெஞ்சூர் 2013 மாடல், மூணு ஓனர். ரேட்டு வெறும் 2 லட்ச ரூபா தான். இன்னும் வாங்க, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. டாட்டா ஐரிஸ் 2014 மாடல், ஒரே ஓனர். ஈயப்பானை பேர். ஈயப்பானை வண்டி எல்லாம் ஒரு லிட்டர் டீசல் 30 கிலோமீட்டர் கிடைக்கும். இது பானிபூரி வியாபாரம், மிட்டாய் வியாபாரம், வீட்டு ஓனிச்சு நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல். டங்க டங்க டங்கன்னு அவார்டு ஓடும். ஆமாம், ஒரே புஷ்டம் தான், ஆட்டோ மாதிரி இருக்கும். இவாடு ஓட்டி போகலாம். ஒரே ஓனர் வண்டி, 2013 14 மாடல், டாட்டா ஐரிஸ் 2014 மாடல், ஒரே ஓனர். ரேட் வந்து 1.20 சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து வண்டி வந்து பாருங்கள், நேரில் வாங்க. இப்போ தான் ஹூண்டாய் சாண்ட்ரோ 2010 மாடல், ஹூண்டாய் சிங்கு, சாண்ட்ரோ சிங்கு 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். இந்த மாதம் எஃப்சி முடியுது. இந்த வண்டி எடுக்க எஃப்சி ஃப்ரீயாக காட்டி கொடுத்துருவோம். இந்த வண்டி எடுக்காளுக்கு எஃப்சி ஃப்ரீயாக காட்டி கொடுப்போம். நம்பர் பாருங்க, அடப்பு நம்பர் 5695. 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். இன்சூரன்ஸு 8ஆம் மாதம் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி ஃப்ரீயாக காட்டி கொடுத்தோம் வண்டி எடுக்காளுக்கு.
யார் வண்டி எடுத்தாலும் அவங்க வண்டி ஃப்ரீ, எஃப்சி ஃப்ரீ உங்களுக்கு. அவங்களுக்கு அதான் ஆஃபர், ஆடி ஆஃபர். எஃப்சி ஃப்ரீயாக காட்டி கொடுத்துருவோம். 2010 மாடல், ரெண்டு ஓனர், ஹூண்டாய் சாண்ட்ரோ வண்டி. nellai cars Tenkasi வாங்க, உங்கள் எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். AC, power steering, power window, reverse remote லாக்கெலாம் வந்துடும். ரேட்டு 2 லட்ச ரூபா தான். நேரம் குறைச்சி கொடுப்போம். நீங்கள் பார்க்க போகிறது மாருதி 800, 2004 மாடல், நாலு அஞ்சுமா இருக்கும். நாலு ஓனர், எஃப்சி 30இல் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் 12ஆம் மாதம் இருக்குது. நாலு டயரும் புது டயரு, ஏசி ஒர்க்கிங். ஒரு குடும்பத்துக்கு நல்ல வண்டி, சின்ன வண்டி. ஒரு பைக்கு வேணால் 1.5 லட்ச ரூபா வருது. இது வெறும் 85,000 ரூபா தான். ஏசி வந்துடும், சீட்டு எல்லாம் எல்லாம் தெளிவாக இருக்கும். இல்லை, நாலு டயர்லாம் இருக்குது. செப்பரி கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி, சின்ன வண்டி. எப்படி இருக்கு? சீட்டு கிட்ட சூப்பராக இருக்கும். 2004 அஞ்சுமா இருக்கும். மாருதி 800, ஏசி உள்ள வண்டி. இப்போ ரேட்டு 85,000 ரூபா. நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். ரொம்ப குறையாது, குறையாதான் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இதான் டாட்டா விஞ்சூர், 2014 model, single owner, first owner, ஒரே ஓனர், டீசல் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. நல்ல வண்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு கமர்ஷியல் யூஸும் நல்லாயிருக்கும். கம்பெனிகளுக்கு, வெடி கம்பெனி, மிட்டாய் company, college trip, school trip, நடுவு காலேஜ் யூஸாக இருக்கும் வண்டி. நல்ல வண்டி. இது பிச்சு எடுத்துருவோம் தம்பி. எப்படி இருக்கு வண்டி? நல்லா இருக்கா? 2014 model, single owner, first owner. Rate வெறும் 2.20 தான். 2014 மாடல் டாட்டா விஞ்சூர், ஒரே ஓனர், வண்டி தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி. ரேட்டு வெறும் 2.20 தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. இதாவது டொயோட்டா இனோவா 2005 மாடலு, எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது. நாலு owner, Toyota Innova G3 type, AC, power steering, power window, top AC எல்லாமே வந்து, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டியை பாரு, நாலு டயரும் நல்லாயிருக்கும். வெளில எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இனோவாவில் low budget Innova, low budget இனோவானா nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. சீட்டு கவர்லாம் சூப்பராக இருக்கும். அப்படி வண்டி வண்டி கோயம்புத்தூர் அளவு 1,30,000 பில்லு இருக்கு வண்டி. ஃபுல்லாக முழு கோயம்புத்தூர் வேலை பார்த்த வண்டி. இன்றைய ஃபுல்லாக கோயம்புத்தூர் வேலை பார்த்த வண்டி. வண்டிக்கு 1,30,000 பில்லு இருக்குது எங்கிட்ட. கிணறு கிணறு அரிசி இருக்குது. நம்ம கிணறு அரிசி இருக்குது எங்கிட்ட. 1,20,000 இருக்குது. 2005 model Toyota Innova G3 type, FC எல்லாம் கரண்டில் இன்னும் கரண்டில் இருக்குது. நாலு ஓனர். இப்போ ரேட்டு 4,30,000 சொல்கிறோம். நேரெல்லாம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வணக்கம், nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற ஜனான் பிக்கப்பு 2013 14 இருக்கும். நாலு ஓனர். இதோட ஹிட்டாச்சி வந்து சூப்பராக இருக்கும். ஹிட்டாச்சி எடுத்து ஒரு சின்ன கடைச்சி வந்துருக்கலாம், ஏதோ சூப்பராக இருக்கும். நல்லா மைலேஜ் கிடைக்கும். சாதா இன்ஜின். ஹிட்டாச்சி நல்ல வண்டி. ஹிட்டாச்சி 40 லட்ச ரூபா. இந்த வண்டி ஒரு 3.5 லட்ச ரூபா தான் உங்களுக்கு.
அவ்வளோதான்.
ஓடியாங்க ஓடியாங்க, நல்ல வண்டி. ஜனான் பிக்கப்பு, சாதா இன்ஜின், லோக்கல் நம்பரு. ரேட்டு வெறும் 3.50 தான். வாங்கணும், கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். ஜனான் பிக்கப் 13 மாடல். பார்க்க போகிற வண்டி படாதோஸ் i2 கூண்டு வண்டி. கூண்டு வண்டி, ஏசி வண்டி. ஏசியில் குழு குழுன்னு ஏசி இருக்கும். டிரைவர் வண்டியோட உறங்கிடுவார். டிரைவர் காது கேட்காது வண்டி ஓட்டும் போது.
2023 மாடல் i2 படா தோஸ்து கூண்டு வண்டி, ஏசி வண்டி. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படியே எடுத்து அப்படி டயர்லாம் போனால் போட்டு கொடுத்துருவோம். கிலோமீட்டர் 60 தான் ஓடி இருக்கும். நல்லா சுற்றி சுற்றி காட்டும். தொட்டி திறந்து காட்ட முடியும். அது உள்ளே ஏற்றி விட வர அவர் வண்டியை உள்ளே ஏற்றி அடைச்சி விடு. போட்டு சென்னை பார்த்து போட்டு. வண்டி நம்பர் 6406. நல்லா திறந்து காட்டு. நல்லா திறப்பான் இந்த பையன். அப்படி திறக்கானா அப்படி ஒட்ட ஏறி வைப்பான். உள்ளெல்லாம் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். பெயிண்ட் பாருங்க, குட்டி அழகாக இருக்குது. படா தோஸ்த் i2 AC வண்டி. படா தோஸ்த் i2 AC வண்டி, பூண்டு வண்டி. கிலோமீட்டர் 60 தான் ஓடி. எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு வெறும் 8,40,000 ரூபா தான். நேரில் தான் நிறைய குறைச்சி நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. பார்க்க போகிற பட தோஸ்து i3 plus, ஒரே ஓனர். எஃப்சி ஒரு 1.5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் இருக்குது. வண்டி பாருங்க, தெளிவான வண்டி, ஒரே ஓனர் வண்டி. பட தோஸ்து i3 plus life tax வண்டி. புது வண்டி 12 லட்ச ரூபா வருது. இவர் வெறும் 8.50 சொல்லுவோம். தொட்டிக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். தொட்டியை பாருங்க, எல்லாம் எந்த வேலையும் இருக்காது. எடுக்கணும், அப்படியே ஓட்டணும், வேறு வேலையே கிடையாது. i3 plus 2022 model, ஒரே ஓனர். கிலோமீட்டர் 85 தான் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. வண்டி ரேட்டு வெறும் 8.50 தான். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 7.50 7.75 ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தமிழ்நாட்டுக்கு போட்டு விடலாம். நீங்கள் பார்க்க போகிறது 2018 மாடல் தோஸ்து 5 போல்ட்டு BS4 வண்டி, 2 ஓனர் வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டே ஓனர் தான். தஞ்சாவூர் நம்பரு. இந்த வண்டிக்காரர் வந்து வேற ரேட்டு போனால் அந்த வண்டி விற்க மாட்டேங்குது. அவர் வெளிநாட்டில் இருக்கார், அவர் விடக்கூடாது வண்டிக்காரர். விட்டால் வேலை வண்டி இருக்குது. 2018 மாடல் BS4 தோஸ்து 5 போல்ட்டு, ஸ்ட்ராங் போல்ட்டு வண்டி, தெளிவான வண்டி, 2 ஓனர் வண்டி. இதோட ரேட் வந்து நான் 5,80,000 வரும். மேலே வந்து கண்டிப்பாக நிறையா குறைச்சி நேரில் வந்து பாருங்கள். டாடா ஏஸ் கோல்டு 19 மாடலு BS4, ஒரே ஓனர் தான். வண்டியை வர தெளிவாக இருக்கும். 4 டைம் வேலை பார்த்தாச்சு. டயர் எல்லாமே சூப்பராக இருக்கும். BS4 வண்டி, புது வண்டி 8 லட்ச ரூபா வருது. இது BS4 வெறும் 4 லட்ச ரூபா தான். வெறும் நாலே கால், நாலே கால், 4 கால். டாடா ஏஸ் கோல்டு 19 மாடல், ஒரே ஓனர். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் கரண்டாக காட்டி கொடுத்துரும். இதோட ரேட்டு 4,20,000 சொல்லுவோம். மேலே தான் கொஞ்சம் குறையும். ஃபைனான்ஸ் 3 லட்சம் போட்டு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிறது மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ரெண்டே ஓனர் தான். 18 மாடலு, டீசல் வண்டி 12 கிடைக்கும். தெளிவான வண்டி. இந்த வண்டி ஒரு ஆள் எடுத்துகிட்டு போய் விட்டு போயிட்டார். ஒரு நல்ல சந்தர்ப்பம் எடுத்தார், சந்தர்ப்பத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். நல்ல வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். டயர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி எந்த வேலையுமே இருக்காது. உள்ளே கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கணும். மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் வண்டி, 2 ஓனர்.
இப்படி உள்ள சீட்டுலாம் ஜம்முன்னு இருக்கும். மாதிரி சூப்பர் கேரி டீசல் வண்டி, ரெண்டு ஓனர், ரேட்டு 3.50, எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் current எல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். எக்ஸல் தான் டாட்டா மெகா எக்ஸல். இது 18 மாடல், ஒரே owner, insurance current, FC current. இது பாருங்கள், டயர்லாம் சூப்பராக இருக்கும். பேக் டயர் போடணும்னு போட்டு கொடுத்துருவோம். டயர் போடணும் போட்டு கொடுத்துருவோம். டயர் சுமாராக இருக்கும், போட்டு கொடுத்துருவோம். 18 மாடல் டாட்டா மெகா எக்ஸல். இது ஒரே ஓனர் தான், தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி. மெகா எக்ஸல் மட்டும் மூணு வண்டி இருக்குது. ஓடியாங்க ஓடியாங்க, மெகா வேணா ஓடியாங்க. நம்மகிட்ட நிறையா இருக்குது மெகா. மெகா ஸ்பெஷல், ஆடி ஸ்பெஷல். ஆடிக்கு மெகாவை வந்து குறைச்சி கொடுப்போம் வாங்க. ஆடி ஆஃபரில் மூணு வண்டி மெகாவுக்கு மூணு வண்டி ஒரே ஆஃபர் கொடுப்போம். மெகா இது 18 மாடல், ஒரே ஓனர். இது ரேட்டு 3.40 தான். நேரம் கண்டிப்பாக குறைச்சி நேரம் குறைச்சி கொடுப்போம். மெகா எக்ஸல் 18 மாடல், ஒரே ஓனர், ரெண்டு ஓனர். இது கிலோமீட்டர் 34 தான் ஓடி இருக்கும். மெகா எக்ஸல் மட்டும் மூணு வண்டி இருக்குது. 17, மூணு 18 தான். மூணு வண்டி ஒரே ரேட்டு 3.40 தான். வெள்ளை கலர் ஒன்று, காப்பி கலர் ஒன்று, வெள்ளை கலர் ஒன்று. வண்டி டயர்லாம் கவுண்டர் டயர்லாம் போட்டு கொடுத்துரும், வேலை பார்த்து கொடுத்துரும். 18 மாடல், ஒரே ஓனர், ரெண்டு ஓனர் வண்டி இது. இது ஒரு ஓனர் வண்டி இது. வாங்க, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வாங்க, nellai cars வாங்க. எல்லா வண்டியும் இருக்க மாட்டேன். ஆட்டோவில் வந்து சீட்டோவில் இருந்து எல்லா வண்டியும் இருக்குது. ஆட்டோ, சீட்டோ, ஓட்டோ எல்லா வண்டியும் இருக்குது. ஓட்டோ சேட்டோ கேரளா வண்டி. 2018 model mega super Tata mega XL super mega XL power steering வந்துடும். ரேட்டு இது 3.40 தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் குறைச்சி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா மாதிரி சூப்பர் கேரி 21 மாடல், ஒரே ஓனர், பெட்ரோல் வண்டி. 1 லிட்டர் பெட்ரோல் 15 கிலோமீட்டர் கிடைக்கும். நாலு டயரும் புது டயர் போட்டாச்சு. டயரை காட்டும் எப்படி இருக்குது? டயரு தொட்டி கிட்டி எல்லாம் வேலை பார்த்துருவோம். இங்கே வரணும், ஆயிரம் பார்த்து லைனை பார்த்து போவோம். டயர் போடணும், இன்சூரன்ஸ் போடணும், எஃப்சி காட்டணும், எல்லாம் காட்டி கொடுத்துருவோம். ஒரு வேலையே கிடையாது உங்களுக்கு. வாங்க, வந்து வண்டியை பாருங்கள், எடுத்து போய்கிட்டே இருங்க. nellai cars pavoorchathram வாங்க. மாதிரி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, கிலோமீட்டர் 42 தான் ஓட்டிருக்கும். ஒரே owner, single owner, first owner. Rate 3,30,000 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து வண்டியை பாருங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வாங்க. நீங்கள் அடுத்து பார்க்க போகிற மெகா எக்ஸல் 18 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ஒரு 12 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு 9 மாதம் இருக்குது. டயர்னாலும் போட்டு போட்டாச்சு. ஃப்ரண்டில் அப்போலோ போட்டாச்சு, பேக்கில் எம்ஆர்எஃப் போட்டாச்சு. டயர் எப்படி பாருங்க காட்டும். பேக்கில் எம்ஆர்எஃப், ஃப்ரண்ட் அப்போலோ. பாருங்களா, ஆயில மாற்றிலாம் எடுத்து ஓட்டி போயிட்டே இருக்கலாம். வேறு வேலையே இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. வண்டியில் டயர் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, எஃப்சி கட்டி இன்சூரன்ஸ் போட்டாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு. வரணும், ஸ்டார்ட் பண்ணணும், போயிட்டே இருக்கணும். வண்டியில் ரெண்டாவது எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எதுவும் பார்க்கணும் அவசியமே கிடையாது. கண்ணை மட்டும் நிட்டு போகலாம். கண்ணை மட்டும் ஃபுல்லாக இன்ஜினால் பார்த்த வண்டி 2018 model Tata mega XL power steering வண்டி, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 3,40,000 சொல்கிறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். அடுத்து பார்க்க பட i2. இது ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் ஒரு 40 தான் ஓடி இருக்கும். எஃப்சிலாம் கரண்டால் காட்டி கொடுத்துருவோம். ஒரே ஓனர் வண்டி தான். i2 படதோசை i2 காட்டும்.
டயர்லாம் புதுசு நாங்களே போட்டோம். அப்புறம் டயர் புது நாலு டயர் போட்டாச்சு. செலவே கிடையாது. அப்படியே வரணும், ஆயிலை மாற்றணும், எடுக்கணும், லைனை பார்த்து ஓடிட்டே இருக்கணும். படதோஸ் i2 23 model, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் 40 தான் ஓடிடும். டயர் எப்படி இருக்கு? எல்லாம் புதுசாக இருக்கா? சீட்டு புதுசாக இருக்கா? எல்லாம் புதுசாக இருக்கும். அப்படி கிலோமீட்டர் 40 தான் ஓடி இருக்கு. i2 வடதோஸ்து லைட் ஐஸ் வண்டி. இதோட ரேட் வந்து 8,30,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் பாவூர்ச்சத்திரம் nellai cars வாங்க.
அடுத்ததாக நம்ம நெல்லை கார்ஸில் ரெண்டு டூ வீலர் பார்க்குறோம். ஒன்று கமாண்டோ பைக்கு, இன்னொன்று Passion Pro bike. Commando bike 2017 மாடலில் இருக்குது. மிலிட்ரி கிரீன் கலரில் வண்டி நீட்டாகவே இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்திங்கன்னா 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. வண்டி ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்கு ஏற்ற சூப்பரான வண்டி. அடுத்து நீங்கள் பார்க்குறது பேஷன் ப்ரோ, ஒரு ஃபேமிலி யூஸுக்கு ஏற்ற வண்டி. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு 35,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரெண்டு வண்டியுமே நம்ம நெல்லை கார்ஸில் பார்க்கலாம். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணி பேசிடுங்க.
வீடியோ பார்த்து நன்றி. இல்லை ஃபைனான்ஸ் எல்லா வண்டி பார்த்தாலும் பண்ணி விடலாம். வீடியோ பார்த்து நன்றி, வணக்கம்.